வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு கிரகங்களும் வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து மாறுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்,
நான் வந்து கேது தசையில ரொம்ப பாதிக்கப்பட்டேன். ஒரு தெளிவுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன் கேது தசை முடிஞ்ச பிறகு. அந்த மாதிரி பொதுவாக வந்து ஒவ்வொரு கிரகங்களும் வரும்பொழுது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை எப்படி மாறும்?
இப்போ உங்களுக்கு கேது, நான் பொதுவாகவே ஒருத்தவங்க ஏழாம் நம்பர்னு சொல்லிட்டானே, உங்க தாத்தா கோயில் தர்மகர்த்தா, கோயில் நிர்வாகி, கோயில் சாமியாடி, நாட்டாம, அதாவது பொதுப்பணித்துறைகள்லையும் ஆலய துறைகள்லையும் இருக்காங்களான்னு கேட்டுருவேன். ஏன்னா இருப்பாங்க. ஏன்னா இந்த கேது தசை வரும்போது உங்க வாழ்க்கையில எது ஒரிஜினலா உங்ககிட்ட தங்கும். இந்த ஆன்மீகங்கிறது வந்து உங்களுக்கு இந்த காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீட்டுல, அதாவது சொன்னேன்ல அந்த கடல்னு சொன்னேன்ல திருச்செந்தூர், அந்த வீட்டுல கேது தான் உச்சம். கேது வந்து மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அந்த பன்னெண்டாம் வீடு தான் ஒரிஜினல்னு காட்டக்கூடிய இடமே அதுதான். இதுதான்டா கடைசியில நீ வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்ன மாதிரி, அதாவது கெட்டு போகாத ஒரு இடம். ஆஹ் எப்படி கடல் மீன்கள் செத்தாலும் கெடுவதில்லையோ அந்த மாதிரி கேது திசையில வந்து உடம்புல உசுறு மட்டும்தான் இருக்கும். உன்னை சுற்றி இருக்கிற போலிகளை அனைத்தையும் விலக்கி ஒரிஜினல் எதுன்னு காட்டும். அதைத்தான் ஆன்மீகம்னு சொல்றோம். அதாவது இறை பக்திங்கிறது கண்மூடித்தனமான பக்தி எல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து இறைவனை அடையிறதுக்கு கேது திசைங்கிறது ஞானத்தை கொடுக்கணும் மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்மீக பற்று இல்லாதவர், நீங்க வந்து ஒரு ஆன்மீக பற்று இல்லாதவர் இருந்தாலும் வாழ்க்கையில எது நல்லது கெட்டதுன்னு கத்துக்கிட்டீங்களே, இதைத்தான் கேது கொடுக்கும். அப்ப இதைத்தான் ஆன்மீகம்னு சொல்றேன் நான். வந்து கேது நல்லது தீமைகள்ல எது உனக்கு ஒரிஜினல் அப்படிங்கிறது காட்டும். ஏன்னா கேது பகவான் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஆயில்யம் வந்து சூரியன் அப்படின்னா இந்த கேது பகவானுக்கு எந்த தோஷமும் கிடையாது. நவ கிரகங்கள்ல தோஷம் இல்லாத ஒரு கிரகம் எதுனா கேது பகவான். அப்ப அந்த சூரியனுக்கு கூட தோஷம் உண்டு, கேதுக்கு கிடையாது. அப்போ ஆன்மீகம் என்பது அறிவியலுக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஞானத்தின் மூலம் இந்த உலகை அறியக்கூடிய சக்தி அந்த கேது. அப்போ அந்த உலகத்தை அறியும் போது இது எல்லாம் மாயை அப்படின்னு அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சொன்னேன் இல்லையா போன பதிவுல, இந்த மாயை எல்லாம் பொய்யிடான்னு சொல்லக்கூடியது கேது. நம்ம எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதெல்லாம் விரும்பி போறியோ, உங்களுக்கு லக்னத்துல கேது இருந்தாலே நீ எதை விரும்பி போறியோ, எப்படி இந்த சந்திரனுக்கு மூணு கட்டம் இருக்குமோ, மூணு நாள் இருக்குமோ, லக்கணத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி பின்னாடி இருந்தாலும் சரி, அது வேலையை அது காட்டிடும். உனக்கு நீ எதை விரும்பி விரும்பி போனீன்னா அது உன்னை விட்டு விலகிடும்.
விரும்பி சென்றால் விலகும், விலகி சென்றால் உனக்கு தேவையானது வரும், தேவையில்லாதது வரவே வராது. அதான் கேது. இந்த மாதிரி சனி தசையில உங்களுக்கு பாடம் கொடுப்பாருன்னு சொல்லுவார். இப்போ சனியை பார்த்தா நிறைய பேர் பயப்படுவாங்க. இப்போ ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனின்னா நிறைய பேருக்கு பயம் வந்துடும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை இருக்கும். இப்போ ஏழரை சனி வந்தா உங்களுக்கு அவரும் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரர் சனி தசையில எல்லாம் கோடீஸ்வரன் ஆனவெல்லாம் நிறைய பேர் இருக்கும். இப்போ நம்ம நரேந்திர மோடியெல்லாம் ஏழரை சனியில தான் பிரதம மந்திரி ஆனார். அதாவது சனிக்கோள்ல வந்து பொதுவாகவே ஹீட்டு, அந்த ஹீட்டு எல்லாத்துக்கும் கெட்டது செய்யாது. அப்போ அது உடனே சொல்லிடுவாங்க அந்த தசாபுத்தி காலங்கள்ல தான் அதனுடைய வேலை செய்யும். ஆனா இது எல்லாத்தையும் வேறுபடுத்தி பொது பலன் காட்டணும் அப்படின்னா கேது தான். இந்த கேது மட்டும் அவ்வளவு சிறப்பான ஒரு கிரகங்க. வந்து உனக்கு குடும்பத்துல உற்றார் சுத்தி இருக்கிற எந்த சொந்த பந்தம் உனக்கு உதவுவா, நண்பர்கள்ல எவன் உண்மை எவன் போலிங்கிற வரைக்கும். அதான் சொன்னேன், போலிகளை தோலிரித்து ஒரிஜினல் இதுதான் காட்டிடும். வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு கடைசியில ஒண்ணு இல்லடான மாதிரி வாழ்க்கையில எதை உரிச்சாலும் ஒண்ணு இல்லாத மாதிரி காட்டுறது கேது. அதனாலதான் அது ஆன்மீகத்தின் நாயகன் விநாயகன். எப்படி ஆன்மீகத்தின் நாயகன் விநாயகன். அப்ப அந்த விநாயகனை தான் கேதுவா சொல்றோம். அப்ப அந்த விநாயக பெருமான் என்பது யார் அப்படின்னா பஞ்சமுகன். இந்த பஞ்சமுகன் என்பது யாருன்னா பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தால் உருவானதுதான் இயற்கை பிரபஞ்சம். அப்ப இந்த பிரபஞ்சத்தின் நாயகன் கேது. நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம். அதாவது இந்த நெருப்பு, நீர், நிலம், நீர், அதான் நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதத்தின் நாயகன் விநாயகன். இந்த பஞ்சபூதத்தின் அதிபதி கேது. இந்த கேதுல உங்களுக்கு இந்த பஞ்சபூதமும் வானும் அந்த கிரகங்களும் அடங்கும். இது எல்லாத்துலேயும் எது ஒரிஜினல், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி காட்டும். கேது மாதிரி ஒரு கிரகம் கிடையாது. கேது வந்துருச்சு அப்படின்னா சனிக்கு நேர்மையா இருக்கே இல்லையோ, கேதுக்கு நீ நேர்மையா இல்லைன்னு ஒண்ணு நேர்மையான வாங்கி உங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, சனி வாழ்க்கையில நிறைய அடிப்பாரு. அந்த நேரத்துல வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழக்கக்கூடும், படாத துன்பங்களை படக்கூடும். ஆனா கேது அடிக்கும், ஆனா அந்த நேரத்துக்கு உண்டான உணவு கிடைக்கும். உங்களுக்கு உணவு பற்றாக்குறை கேது திசையில வராது, அந்த சனி திசையில வரும். சனி திசையில கடைசியில கொடுத்துட்டு போவாருன்னா இது எல்லாத்தையும் புடுங்கிட்டு கொடுக்கும். ஆனா கேது அப்படி கிடையாது. உண்மையை உணர்த்தி உனக்கு உழைச்சா சோறுன மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை ஓட வைக்கும்.
கேது மாதிரி ஒரு கிரகம் வருதுன்னா நீங்க சந்தோஷப்படணும். உனக்கு உண்மையை உணர்த்துது. இதுக்கப்புறம் நீ தெளிவடைஞ்சிட, எவனும் பாடம் நடத்த வேண்டியதில்லை, நீ உலகத்துக்கே பாடம் நடத்தலாம். அதான் கேது ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னா ஞானத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சின்ன வயசுல ராகு தான், ஒருத்தனுக்கு ராகு இருக்குன்னா அளவுக்கு அதிகமான லாங்குவேஜ் பேசும், அளவுக்கு அதிகமான லாங்குவேஜ் பேசும். ஒண்ணுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் பேசுறானே இல்லை ராகு. அப்ப அந்த ராகு தான் உங்களுக்கு மாயை. அது வந்து உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் பேசுறது அதர் லாங்குவேஜ் எல்லாம் விரும்பும் இல்லையா? அப்ப ராகு மல்டிபிள், எதனாலும் சேர்த்துக்கும். அது ஏழாம் இடம். அப்போ ஆண் என்பது கேது, பெண் என்பது ராகு. இந்த உடலுக்கு நிறைய தேவைகள் இருக்கும், உயிருக்கு கேது. உயிர் வாழ என்னவோ அது மட்டும்தான் கேது. உனக்கு உயிருக்கு தேவை என்னது, மானத்தை மறைக்க என்ன, இருக்க என்ன, இது போதும் அப்படிங்கிறது கேது. எதை கொடுத்தாலும் போதாது, இது கே ராகு. அப்ப இந்த உடலின் ஆசைகள் அடங்க போவதில்லை, உயிர் இந்த உடல் அடங்கும் வரை. ஏன்னா உயிர் அடங்காது, அது மீண்டும் பிறப்பெடுக்கும். அப்ப இந்த உடலின் தேவைகள் நமக்கு பூர்த்தி அடையணும்னா போதும் என்ற மனமே பொன் செய் மருந்துமாங்க. நமக்கு போதுங்கிற எண்ணம் வராது. மாதிரி கேது தசைன்னா இந்த மாதிரி, சனி தசைன்னா அந்த மாதிரி, சூரிய தசை இந்த மாதிரி ஆளுமை திறன் இருக்கணும். சந்திரன் வந்து பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு தன்மையை கொடுத்துருக்காங்க. நான் இதுல கேதுவை கொஞ்சம் விரும்பு, அதனால நான் கேதுனா எனக்கு லக்கணத்துல கேது. அப்போ என்ன உங்களுக்கு கேது தசை வந்ததுக்கு அப்படின்னா லக்கணத்துல கேது இருக்கும்போது எவ்வளவு உணர்த்தி இருக்கும். அதனாலதான் இவ்வளவு விஷயங்கள் நான் பேச காரணமே உங்களை காயப்படுத்திய அந்த கேது, உண்மையை உணர்த்திய கேது, உங்கள் வாழ்க்கையை புரிய வைத்த கேது, இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னை பேச வைப்பதும் அந்த கேது. அப்போ கேது என்பது நம் பிறவியின் அர்த்தத்தை உணர்த்தும் ஒரே பகவான் கேது பகவான். சந்திர தசை வந்தும் அதுல வந்து தசாபுத்தி காலத்துல அதுல எந்த வீட்டுல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஆனா ராகு கேதுக்குள்ள மற்ற கிரகம் மாட்டினாலும் அதை தாண்டி வெளியே போக முடியாது. ஏன்னா இது ரெண்டும் தான் ஸ்டாரு. இந்த ராகு கேதுக்குள்ள சனியே மாட்டினாலும் உங்க வேலை செய்யாது. ராகு கேது உங்களுக்கு சொல்லிடுவான் காலசர்ப்ப தோஷம். அப்போ உங்களுக்கு ராகு கேது தான் மெயின். இதுல மாந்தி, இந்த மூணை வச்சுதான் நான் மெயினா பேசுவேன். நீங்க மற்ற கிரகங்கள்லாம் அந்தந்த கட்டத்துக்கு மாறி இருக்கும்போது அதனுடைய தன்மைகள் மாறும்.
புதன் திசைன்னு சொல்றாங்கல்ல,
புதன் தசை புத்திக்காரகன், புதன் புத்திக்காரகன். அதே மாதிரி உங்களுக்கு சனி வந்து நியாயாதிபதி, இப்படி நிறைய சொல்லுவாங்க. ஆனா அவர் எந்த இடத்துக்கு இருக்கோ அதுக்கு தான் நியாயாதிபதி. அந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பாதிப்புறாங்க. ஆனா கேது வாழ்க்கைக்கே நியாயாதிபதி. ராகு வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி அடிச்சு அதால பாலத்துல போட்டுருவான்.
அதாவது பிளைட்டுங்க ராகு அங்க அந்த இடத்துல விட்டுருவான், தலைகீழ வந்து விழுந்து வெடிச்சிரும். ஆனா கேது பூமியை விட்டு மேலேயே அனுப்பாது. இதுதான் ஒரிஜினல். பூமிக்கு அடியிலையும் போக வேண்டாம், மேலேயும் போக வேண்டாம், நீ அப்படியே இரு அப்படின்னு விட்டு. அப்போ நமக்கு நிலையானதை கொடுக்கக்கூடியது கேது. அப்போ மற்ற கிரகங்களை பத்தி நீ தெரியறதை விட கேது வழியில இந்த உலகம் நடந்தாலே வாழ்க்கை சிறப்பாகும். மற்ற கிரகங்கள்லாம் அந்தந்த கட்டத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பலன்கள் மாறும். அப்போ சொல்லிடுவாங்க அந்தந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி இதனுடைய பார்வை விழுகும் போது, குரு பார்வை விழுகும்போது அதெல்லாம் பலன்கள் மாறும். ஆனா கேதுக்கு எந்த பார்வை விழுந்தாலும் மாறாது, எந்த பார்வை விழுந்தாலும் மாறாது. அந்த ஏழு வருஷம் அவர் தான் ராஜா சொல்லிடுவாங்க. ராகுவும் கேதுவும் ஒரு வீட்டுக்கு போயிட்டா அதுதான் சொந்த வீடு. பன்னெண்டு கிரகத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடு தான். சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, மற்ற எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு. ராகு கேதுக்கு பன்னெண்டு வீடும் சொந்த வீடு. எங்க போய் உட்காராங்களோ அது அவங்க சொந்த வீடு. அப்ப யாரு கிங்கு? ரெண்டு பேர் தான் கிங்கு. அதுல கேது ஒரிஜினல். அவரை புடிச்சுக்கிட்டோம்னா எளிமையா வாழ்ந்தாலும் எந்த கெட்ட பேரும் இல்லாம வாழலாம். வாழ்க்கையில முழுமையா நம்பும் போது அந்த கேது திசை தான் ஒரிஜினல். அப்ப அந்த கேது திசைங்கிறது நம்மளுடைய பூர்வீகம், ஆன்மீகம், இதெல்லாத்தையும் உணர்த்தும். நான் பேசுறது எல்லாமே கேது. நான் பேசுற எல்லா ஆன்மீகம் என்பது நம் முன்னோர்கள் வழிபாட்டையும் பாரம்பரியத்தையும் பேசும். அப்போ இந்த ஒரிஜினலை உணர்த்துறது கேது. இந்த ஒரிஜினலை ஃபாலோ பண்ணும்போது உனக்கு கஷ்டம் வராது. அப்போ உண்மையை உணர்த்துவது கேது. அப்போ நீ வந்து கேதுவை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நிழலை நம்பி போறவன் திரும்பி வரணும். ஆனா கேது அப்படி கிடையாது. நிரந்தரமான நிலையான அஸ்திவாரத்தை அழியாத புகழுடைய ஆன்மீக பெரிய பெரிய ஆலயங்கள் மாதிரி, மன்னர்கள் கட்டிய பெரிய பெரிய ஆலயங்கள் மாதிரி அழியா புகழுடைய பேரையும் புகழையும் கொடுக்கும். ஆனா அது கட்டி முடித்த பின் அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்டும் போதே இந்த கோயில் ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. கேதுங்கிறது அஸ்திவாரத்தை போட்டு நாளாகும். ஆனா அது கொடுக்கும் போது அவ்வளவு பெரிய பலனை கொடுக்கும். முற்பகல் விளையின் பிற்பகல், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையின், அது நீ என்ன செய்யறத பொறுத்து விளை. தீமைக்குண்டான பலன் தீமை, நன்மைக்குண்டான பலன் நன்மை. கேது என்பது நன்மையை மட்டுமே உனக்கு உணர்த்துறதுனால அது கஷ்டமா தெரியும். ஏன்னா இந்த சமூகத்துல நிறைய ஆசைகள் நிறைஞ்சு கிடக்கு. நீ தேடுற ஆசைகளை பூரா தடுப்பான், ஆனா ஒரிஜினலை கொடுப்பான். அதனால அது உனக்கு கஷ்டமா தெரியும். ஆனா பிற்பகுதி நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். ஆனா நீங்க எதிர்பார்க்காத வாழ்க்கைய கோபுர கலசத்தில் வைக்கும். அதான் கேது.